ಕನ್ನಡ ಪಂಡ ತನಿಖಾಧಿಕಾರಿ ಕೆಬಿ ಕೇನು ಇಂಗ್ಲೀಷ್ ಪಂಡಾ ಮೋದಿಗೆ ಅರ್ಥಿ ನೀ ದಾದ ಪಂಡ ಯಾನು ತೊಲೊಟ್ಟೆ ಪಾತ್ರ ವೇದಿಕೆ ಇತ್ತಿನ ಎನ್ನ ಅಕ್ಕ ಐನ ಪ್ರ ಪ್ರಸನ್ನಕ್ಕ ಎನ್ನ ಪ್ರ ಪುಟ್ಟನ ಅನ್ನ ಮೇಸನ್ನು ಅರೆಯನ್ನು ನೆನೆತಂದೋ ವಿಕೆತ್ತ ಮಾತೆರೆಲ್ನ ಗಣ್ಯರನ್ನು ಇನ್ನು ನೆನೆತಂದ ನಮ್ಮ ಬಾಲ್ಯದ ಹೋರಾಟಗಾರರು ಮಾತೇರೇನ ಯಾನಿ ಸ್ಮ ಸ್ಮರಿಸುವಂದು ಯಾನೆ ಇನ್ನೀ ಕಾಸರಗೋಡು ಇ ವೇದಿಕೆಗೆ ಬಾಲ್ಯದ ಪರವಾದ ನ್ಯಾಯಕಏನೊಂದು ಬತ್ತದಿಲ್ಲ ಕಾಂಡೆ ಯಾನು ಬೇಗನೆ ಬೈದಿದೆ ಪಂಡ ಸೌಜನ್ಯನ ಒಂಜಿ ಸತ್ಯನಾರಾಯಣ ಪೂಜೆ ಮಲ್ಪೋಡಂದು ಪಂಡದಿತ್ತೇರು ಆ ಅಣ್ಣಿ ಮಸ್ತ ಕಷ್ಟ ಬತ್ತರೆ ಇಡೀ ಹೋರಾಟಗಾರರಿಗೆ ಮಸ್ತ ಮೂಲೋ ಉಪದ್ರ ಕೊಡ್ತಾರೆ ಹೋರಾಟ ಮಲ್ಪರ ಬಳ್ಳಿ ಸಭೆ ಮಲ್ಪರ ಬಳ್ಳಿ ಮೂಲ ಪಂಡದು ಪೊಲೀಸನಕ್ಕೆ ನಾಲ್ಕು ಮಸ್ತ್ ಅಕ್ಕ ಹಣ್ಣ ಮಲ್ತಾರೆ ಪೊಲೀಸನ ಕಲೋಡೆ ಯನೊಂದು ದಾಯಗ ಒಂಜಿ ಪೊಣ್ಣು ಬಾಲಗ ಒಂಜಿ ನ್ಯಾಯಕ್ಕೆ ಹೋರಾಟ ಮಲ್ತನ ದಾಯ ನಿಕ್ಕಲು ಇಂಚ ಅಡ್ಡ ಬರೋಂದಿಕ್ಕಲೋಕ್ಕೆ ಕೇನೊಂದುಲ್ಲೆ ದಯ ಪಂಡ ಎನ್ನ ಬಾಲೆಗೋಸ್ಕರ ಇನಿ ಹೋರಾಟ ಮಲ್ತೊಂದಿಜ್ಜ ಹೆಂಗೆ ಇಡೀ ದೇಶದ ಒಂಜಿ ಪೊಣ್ಣು ಬಾಲೆಗೋಸ್ಕರ ಎಂಕ್ಲು ಹೋರಾಟ ಮಲ್ತೋಂದುಲ್ಲಂದ ಹೆ ஈ சபைன்னு மலுத்தோந்துள்ள தாயகு நிற்கல ஈ கொஞ்சம் ஓராட்டாக நிற்கல அன்னியே மல்தில்லாருந்து என் நிக்கல கேனு இல்லை இனி ஈ பாகோக்கு என் பார்த்தது என்ன இனி பாலத பேனு ரெண்டு ஜனால் பண்ணேரு எஞ்செஞ்சா அத்தியாச்சாரம் மலத்தாள் ஏத்து கண்டைக்கு இல்லாதது பெரிதா தான் இருந்து தயப்பட ஒரு முன்னேற்ற அறிக்குங்க என்ன பால் இல்லாதது காலேஜுக்கு போது பம்பான் அந்த பெரிய இருந்தாள் ಅಣ್ಣ ಎನ್ಮನೆ ತಾರೀಕಿಗೆ ಯಾನ ಬಾಲ್ಯದ ಮೋರೆ ತೂದ್ದೆ ಒಂದ್ಮನೆ ತಾರೀಕಿಗೆ ಎಂಕಲ್ಲಿ ಬುದ್ವಾರದ ಒಣಸಿತ್ತಿಂಡು ಇನ್ನು ಯಾನು ಉಪವಾಸ ಬೋದು ಮಧ್ಯಾಹ್ನದ ಒಣಸಿಗೆ ಇಲ್ಲಗೆ ಬರ್ಪೆಮ್ಮ ಅಂಡದು ಪೋಯಿನ ಬಾಲೇನು ಸಾಧಾರಣ ಎಂಕಲೊಂಜಿ ನಾಲ್ಕು ನಾಲ್ಕರ ಗಂಟೆ ಮುಟ್ಟ ಸಾಧಿ ತುಯ್ಯ ಐದು ಬುಕ್ಕ ಯಾನು ಎಣ್ಣ ಮೆಗ್ಗೆಗೆ ಫೋನ್ ಮಂದಿಗೆ ಎಣ್ಣೆ ಸೌಜನ್ಯ ಬತ್ತಿ ಜಲ್ಲು ನಿಕ್ಕುವಲಾಂಡಲ್ಲ ತಿಕ್ಕಲಾಂದು ಏನು ಅಲ್ಲಡ ಮೆಗ್ಗೆಡಕ್ಕೆ ಎಣ್ಣಾಗ இஜா அக்கா அதில் நாலரை கண்டுக்கு நேத்திராவது அத்துது புட்டுவார்த்தை எங்களுக்கு டாட்டம் அழுத்தது தும்பு பத்து தாழ்ந்து பண்ணு ஆற்ற ஏர்னா இல்லைகள்லாம் போப்பினா என்ன பால் இனி காலேஜி புண்டா இல் இல் புண்டா காலேஜி ஆற்றே என்னை பால் எதை கொஞ்சம் ஆண்டா யானு இனம் முன்னெடு அத்தியாச்சாரம் அழுத்தது கெர்து தக்கு துச்சிது தக்கு வெறுந்தது என்னது இனி என்னை பால் కొంచెం దేవి సరూప బాల నీని ఓలాండల పత్రది కొను కొంచు ఆ మంచినా యాను ఇత ఎన్న బే కండి వాదుల ఇని తిక్కువలు ఇని పోలీస్ స్టేషన్కి కంప్లైంట్ కొర పత్తది కొరు వేరే కొన్ని మనసుడే ఇది ఆ ఒకమనే తారీఖుకి సాధారణ రెండు గంట ముట్ట ఆ ముట్టమటేష్వర ధర్మస్థల నేత్రవతి బాగాడు ఫు கொஞ்சம் ஐநூறு ஜனத்தொட்டு தொட்டு யானும் கொஞ்சம் அப்போயாவது சேர்ந்து உடுக்குதா ஆண்டில் என்ன பால் ஆ ஜாகடு திக்க திச்சான்னு மனது அணி தண்டா எங்களுக்கு போத்துச்சா யானு போத்துச்சி என்ன பொப்பா மெக்கியாரளும் ஆ தும்முனி ஏற்று ஜன சேர்த்துறா அகல ஆற்று ஜன சேர்த்து பாகுடு உடிக்கரு ஆ ஏப்போ எங்களுக்கு ஒரு மணி தாரிக்கு ராத்திரி உடுக்குதானா ஆ ஜாகடு என்ன பால்ன்னு துச்சிது இனி அத்தியாச்சார மலத்தது வாவது பிரசன்னக்க பண்டே ரீணு என்ன பாலத பைய பண்ணி அவன் பத்தொன் வருஷது இன்செலோ பண்ணொந்தே அண்டிப்புஜி தக்கது ஓதித்தேரு அவன் திக்குது ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி இல்ல பத்தந்து வத்தியர் அண்ணா என்ன பாலன ஈரீத்தி மல்து எண்ணி ஜாலத மோரது ஏ பால மோரடு புரிய எழுது பக்கா ஆலி எங்களு தான மல்த மனோதானி மூஜினே தினத்தானி உந்தே தர்மஸ்தளத ஒன்று கிருஷி இலாக்கிருஷ்ண பூஜாரி இல்ல வர்ப்பே பத்தது என்ன கண்டன சௌஜின்ன பப்பு அண்ணு வர வந்து மத்த இருடிகே பாத்திர பாலகிருஷ்ண பூஜாரி பத்தி தர்மஸ்தல்து ஆத்தரக ஏன் பண்டை ஆரன்யானு கடுப்பூர்ஜி ஆனால் தாதா இத்து நல்லா என்னடா பண்ணடு பண்ண யானு பொப்பனை இல்லாது யான் போய போது கேண்ட தாதாவோடு நிற்கிறது அது இரு தர்மஸ்தலத்தை புதர் தெப்பிற பள்ளி பாலை கல்லது போத்துனா ஆதாத்துனதான் நான் புதர் தெப்போ சின்ன பண்டி அதுக்கேனு உத்தர கொரிய இனி ஒன்பது திங்களை தும்புது பத்து திங்களை தாங்குதுன்னா அப்பே யான் என்ன கரில் இனி துண்டாத்துனா நின்ன மகளுக்கு உந்தே ரீதி ஆதி இத்துனேன் இந்த ரீத்தி பார்த்தது பண்ணுவானது அ உத்தர கேண்ட அதுக்கு என்ன பொப்பை பண்றார் நம்ம கஞ்ச பார்த்து அப்பா இரு மணிப்புந்தக்குள்ளே இனி என்ன கரலுதா வேணும் பொப்பாந்து என்ன எனக்கு உத்தரவுரிய அல்பா பொப்பாக்கு பண்டு இருந்த மகளுக்கு மாத்தேர்லாம் பேப்பர் தாக்கல் டிவி தாக்கல் பூரம் பத்துது ஆ பிரச்சனை பூர கேந்த ஆரேக மனசிக்கா வாத்தர் அந்த பண்டது கொரிய பொப்பாக்கு பொப்பான்னு பண்றது ஆ பூடுகு வீரேந்திர அரிசேந்திர இத்துனா ஆ பூடுகளில் எத்துந்து போது பண்டுது கொரியர் எல்லாம் இரு காண்ட மகள் என்ன அட்மெண்ட் மலப்புத்து எங்கெல்லாம் சபைக்கு பரோடு வந்து சொத்த பாலகிருஷ்ண பூஜாரி பத்துது என்னென்னு பெனக்கு ஹாஸ்பிட்டல் எட்மெண்ட் மலப்பிர் மல்தது அல்ல டாக்டர் பண்ணுறது இப்பே குஸ்மாத்தின ஆ ரூமுக்கு ஏறெல்லாம் பொக்கேற விட வச்சு பேப்பர் தகுடு அத்த ஆ டிவி தகலனு ஏறெல்லாம் பொக்கேற விடுவரிச்சி பண்றது என்ன பொப்பா நக சபைக்குள்ள தந்து போகுது என்ன புல்லுனு இனி கொலை மலத்தினா சந்தோஷம் ஆ எங்களுக்கு ஏறின மித்துல அனுமனஜி பண்ணின பாத்திர எல்லாம் பண்ணப்பயர் ஆத்து பொருத்தானக என்ன அண்ணி மைசன்னி மெக்யாக்கு ஃபோன் மந்தி பண்ணார் தாதா விட்டாலண்ணா ஈருன அக்கான்னு இனி பெண்ணக்க டெட்மேட்டு மலத்தரு ரப்ப போது அக்கான் பிடிப்போ உடுந்து மெக் குட்லடுத்துனாய் ஏதோ நிமிஷத்தை உலாயிடு பத்துது என்னன்னு அல்பது டிசார்ஜ் வந்துது அலப்படுறது எங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷ்ஷ் மீட்டிங் மலப்புவா அல்பார்த்தி எங்களை ஓராட்ட ஸ்டார்ட் ஆத்துண்டு ஆ பத்தொஞ்சு வருஷார்த்தி இடி ஊரூர் திருகண்டால இங்க என்ன பாலிக்கு ஞாயத்திக்குஜி இனி ஆ ஹர்ஷேந்திரன் இடீ தேச புதார்த்தெத்திலே ஆண்டால ஆய ஒஞ்சு உத்தர ஆயின புடே தவாடு ஆயன ஆயனாவோடு ஒஞ்சு உத்தர இங்கே இனி முட்டை பத்துஜி எங்களை மஸ்தன பத்தித்தரு இல்ல பொடிப்பாரக்கோஸர பத்தித்தரு கல்வேறு தர பத்தித்தரு பதினாடு வர்ஷவருது ஆயி முக்கெல்லாம் முறாணி பத்தித்தேரு மாணசிக்காவது வரி பத்தித்தி எங்களுக்கு இல்லக்கு பத்துனாக மாத்தேரலா கொஞ்சம் போலீஸனாக பத்துக்கு வர்ந்த ஆகல கைக்கு திக்கு பக்கா ஆய மாணசிக்கா முடி பத்தொன் கண்டிக்கு வரி பத்தித்தே என்ன மெக்யாரலு மாத்தேர்ல இல்லலித்தேரு ஆன சடானு பத்து பொக்னா என்ன எல்லாம் மெக்ிவண்டி இ உன் ஒல்து பத்துதாந்து யானும் ஆசை நடத்து பத்தேந்தி பிதாயி உந்தது மெக் இடீ பாகு சக்கு மல்தி ಆಯ್ತು ನಮ್ಮ ಎಕ್ಸೆಲ್ ಬ್ಲೇಡ್ ಪೈಪ್ ಕೊನೆ ಚಿತ್ನಿ ಬ್ಲೇಡ್ ಇತ್ತು ಸಡಾನು ಪೊಲೀಸನಾಗಲೇ ಎಂಗೆ ಫೋನ್ ಮಲಿತಾ ಆಣ್ಣ ಪೊಲೀಸನಾಗಲೇ ಧರ್ಮಸ್ಥಳ ಎತ್ತ ಸಡಾನು ಬರ್ಪುಜರು ಪೆರ್ದ ಆಯ್ಬಕ್ಕ ಆಗಲಿ ಎಂಟ್ರಿ ಆಪು ಅನ್ಚಿತ್ನ ಆ ಪರಿಸ್ಥಿತಿ ಧರ್ಮಸ್ಥಳೋಡು ಉಂಡು ಅಂಚಾತಿ ಇಪ್ಪನಾಗ ಧರ್ಮಸ್ಥಳೋಡು ಏತ ಅನ್ಯಾಯ ಆತು ಎಂಜೆಂಚಿನ ಜೋಕ್ಲೆ ಕೆತ್ತರು ಇನ್ನು ಯಾನ್ ಎನ್ನ ಜೋಕ್ಲಿಗಾತ್ ಯಾನು ಬದುಕದಿಜ್ಜಿ ಇಡೀ ದೇಶದ ಜೋಕಳಿಗೆ ಇನ್ನಿ ನ್ಯಾಯ ತಿಕ್ಕೊಡು ಇನ್ನ ಜೋಕಲು ಬದುಕೋಡು ಅನ್ಪುಣ ಅಂಚಿದ್ನ ಎಣ್ಣ ಜೋಕ್ಲಿನ ಆಸೆ ಬುಡ್ದು ಏನು ಇನ್ನೀ ಹೋರಾಟ ಅಂತದಲ್ಲ ಹೆಂಗೆ ಸೇರ್ದು ಇನಿ ನ್ಯಾಯ ನ್ಯಾಯದೆತ್ತು ಕೊರಡು ಇನ್ನು ಹೆಂಗ ತನಿಖಾಧಿಕಾರಿಗಳ ಮಿತ್ ಹೆಂಗೆ ನಂಬಿಕೆ ಇಜ್ಜಿ ಇಡೀ ನಮ್ಮ ಈ ಹೋರಾಟಗಾರನ ಮಿತ್ತ ನಂಬಿಕೆಂದು ನಮ್ಮ ಇತ್ತು ಜನ ಯಾವ ಹೋರಾಟಗಾರ್ಯರು ಎತ್ತು ಜನ ಸೇರ್ದರ ಲಕ್ಷ ಇನ್ನಿ ಆ ಹೋರಾಟಗಾರರೇ ನಂಗೆ ಇನಿ ದರ್ ಆ ಬೂಡಗೋದು ಆ ಅತ್ಯಾಚಾರ ಏರು ಅಗ್ಲೆ ನಮ್ಮನೆ ಯಾವ ಬಂಡದ ಯಾವ ನಿಕ್ಲೇಡಲ ಕಲಕಲಿಯಾದ ನ್ಯಾಯ ನ್ಯಾಯಕರ್ಲಿ ತಾಯಿ ತನ್ನ ನೋವಿನ ಅಳಲನ್ನು ತಮ್ಮ ಮುಂದೆ ಎಲ್ಲ ರೆದ್ದು ನಿಂತು ಗೌರಸ್ಬೇಕಾಗಿ ವಿನಂತಿಸ್ತೇವೆ